குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டுகிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புதுகும் பஞ்சபான பைரவியே. பைரவி பஞ்சமி பாசம் குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா பைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்றே செய்யிரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வயிற குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கம் வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்த்தம் மூடென்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனதுனதென்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணி வைத்த பேரழியே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடி நெங்கனை மறப்பேன் என் விறகினையே. விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லாரிமையோரெவரும் பரவும் பதமும் அயிராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளி மதி சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதோறும் பாசாம் குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புது மலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. மாலையின் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் மேல் விடும் போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்ற தாழ் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படியொரு பாகம் கொண்டாலும் பரபரையே. பரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவள் என்று தள்ளத்தகாது தரையலர்த்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று சேற்றகையான் இடபாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவெனின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உற வற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையின் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லிய மார்த்தெழ வெண்பகடு உறும் பதம் தருமே. பதத்தே உருகினின் பாதத்திலே மனம் பற்றி முன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதத்தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே.
நகையே இகதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே முதுகண் முடிவிலந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழும் அடியார் விழி நீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பீர் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தராவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளையினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரமென கொள்ளையெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமள வல்லியை அல்லியம் தாமரை கோயில் வைக்கும் யாமள வல்லியை ஏதமிலாளை எழுதறிய சாமளமேனி சகல கலாமையில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவாரெழுபாருக்கும் ஆதிபரே. ஆதித்த நம்புலி அங்கி குபேரன் அமர தங்கோன் போதீர் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்ததெங்கே. மெய் வந்த நெஞ்சின் நல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம் பாடவி இடை கோலவியன் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதண்ணமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே. குழையை தழுவிய கொன்றையும் தார்கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடும் தோளும் கருப்பு வில்லும் பிழைய பொருதிரல் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையை பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாம் குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை மூக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. சேர்த்தாளை மூக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
திருச்சிற்றம்பலம்.